Chai with Chithra, Social Talk.
இத்தனை சம்பவங்களுக்கு பிறகு இப்போ வைகோ அப்படின்றவர் மேலே உங்களுக்குள்ள அந்த பிம்பம் மாறி இருக்கா? அதே மாதிரி
இல்லை, என் தலைவனை அந்த என்னிடம் வந்து அல்லது அந்த தலைவனிடமிருந்து என்னை பிரிக்கின்ற ஒரே சக்தி மரணத்துக்கு மட்டும்தான் உண்டு. மதிமுகவில் யாரும் தலைமை கழக நிர்வாகிகள் இருக்காங்க இல்லையா, பெரிய IS முத்திரை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தலைவர் போட்ட மோதிரத்தை யாரும் கையில் போட்டு இல்லை. இப்போ நான் சொன்னதால் ஒரு வேளை நாளிலேருந்து ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுக்கலாம். இந்த மோதிரத்தோடு தான் நான் இத்தாலி தலைநகர் ரோமுக்கு போனேன். அந்த ரோமுக்கு போய் வாடிகன் நகரத்தில் இருக்கின்ற பேதுரு, அந்த இயேசுடைய சீடர்கள் முதல் சீடர் பேதுரு, அதுதான் செயின்ட் பீட்டர். அந்த நினைவிடத்துக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம குமரி மாவட்டத்தோட தக்கலை மறை மாவட்டத்துடைய ஒரு ஃபாதர் அங்கே இருக்கிறார். அன்றைக்கி தான் அவருடைய கடைசி நாள். அதுக்கப்புறம் அவர் இங்கே பயணிக்கு வரணும், அந்த பணி முடிஞ்சிட்டு. அப்போ போகும்போது என்ன அடையாளம் காமிட்டார், நீங்கள் சத்யா தானே அப்படின்னா, ஆமாம் அப்படி தலைவர் அப்படின்னா. அப்புறம் அவர் திரும்ப அங்கே இருக்க அங்கே ஃபாதர்கிட்ட சொல்கிறாரு, ஆயர்கிட்ட, இது மாதிரி இவர் அப்படின்ட்டு. அப்புறம் நான் கேட்டேன், பேதுருடைய நினைவிடம் இருக்கிறது, எதுக்கு நீங்கள் எப்படி உங்களுக்கு பேதுரு தெரியும் அப்படின்னாரு. அப்புறம் நான் படிச்சிருக்கேன், விவிலியம் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அப்போது நான் என்னுடைய கடைசி நாள் நான் விமானத்துக்கு ஆயத்தமானோம். ரொம்ப எளிது, இந்த மார்க் இருக்கலாம், அந்த அம்புக்குறி, இதை பின் தொடர்ந்தாலே நீங்கள் போயிடலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் அறிமுகப்படுத்தினா, நான் போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் என்னை வந்து ஒரு 5-6 இளைஞர்கள் என்னை பின்பற்றுறாங்க. ஒரு சந்தேகமான ஒரு நடவடிக்கை அங்கே நடக்குது.
ஓ
ஏன் நம்மளை பின்பற்றுறாங்க அப்படின்னு கொஞ்சம் தூரம் போனதும் நான் அவர்களை எதிர்கொண்டேன். What you want அப்படின்னு, why you are following me அப்படின்னு. அவங்க கேட்டால், where you coming from? I am from India, Tamil Nadu. Purpose of visit, tourist. Which religion you belongs to அப்படின்னா. Why you are asking this things அப்படின்னு. What is this in your hand அப்படின்னா.
ஓ
ஏன்னா மேலை நாடுகளில் இது மாதிரி படம் போட்டு இந்த கல் வச்சு போட மாட்டாங்க, அது வந்து பெண்கள் அந்த ஆர்னமெண்ட்லோடு போடுவாங்க.
ம்
What is this for, what is this saying அப்படின்னா. அப்போ தான் நான் சிரித்தேன். நான் சொன்னேன், I am belongs to an political party in Tamil Nadu, is my lovable leader Mister Vaiko அப்படின்னு. Is that அப்படின்னா, yes. Why you are asking this questions to me அப்படின்னு. No no, we had a some. அவன் சொன்னால், நாங்கள் வந்து மதம் குறித்து ரிலீஜியஸோட ரிசர்ச்சுக்காக நாங்கள் படிக்கின்ற மாணவர்கள் இங்கே வந்து. அப்போது மதங்கள் குறித்து படிக்கின்ற நாங்கள் உன்னுடைய வரியை பார்க்கவும் கையில் மோதிரத்தை பார்த்தோம். பெரிய மோதிரம் யார் இங்கே போடுவாங்க கேட்டால் போப்பாண்டவர் ஒரு மோதிரம் போட்டிருப்பார். அந்த மோதிரத்தில் மீன் முத்திரை இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இயேசுடைய முதல் 4 சீடர்கள் மீனவர் சமூகத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க. அந்த கரையற்ற கடலை கூட வரையறை மேற்கொண்டு கட்டுக்குள் வாழ்ந்த மீனவர்கள் வீரம் செறிந்தவர்களாக இயற்கையை எதிர்த்து அவர்கள் போராடுகின்ற காரணத்தினால் இவர்கள் தான் தன்னுடைய பயணத்துக்கு சரியாக இருப்பார்கள். இயேசு வந்து முதல் 4 அப்போஸ்தலர்களை, அந்த சீடர்களை கடலில் தான் எடுக்கிறார். அப்பதான் அவர் சொல்றாரு, கடலில் மீன் பிடித்தது போதும், என்னுடன் வாருங்கள், நான் நிலத்தில் மனிதரை பிடிக்க கற்றுத் தருகிறேன்னு சொல்றார். அப்போ அவங்க அந்த அடையாளத்தோடு அந்த மீன் முத்திரையோடு தான் மோத்திரம் போட்டிருப்பாங்க. அப்போ அவர் வழி வருகின்ற அந்த போப்பாண்டவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கையில் அந்த மீன் மோதிரம் தான் இருக்கும். யார் வந்து போப்பாண்டவரை சந்தித்தாலும் தாழ் பணிந்து அந்த மோதிரத்துக்கு தான் முத்தம் போடணும். நாங்கள் அது போல ஏதோ ஒரு மதம் ரீதியான ஒரு ரீசனாக இருக்குமோ என்று தான் நான் உன்னிடம் இது குறித்து கேட்க வந்தோம் அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க பாட்டுன்னு போனாங்க. வாட்டிக்கன் நகரத்தில் நடந்த செய்தி இது. மணிமகுடமா முள்கிரடமாங்கிற போது அந்த புத்தகத்தை நான் இது குறித்து பதிவு செய்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பேதுருடைய நினைவிடம் பார்த்துட்டு நான் வந்திருக்கிறேன். ஆக தலைவருடைய முகம் பதித்த மோதிரம் என் கையில் எப்பவுமே பிராஸ்லெட் இருக்கும். என்கிட்ட 4 பிராஸ்லெட், 3 கோல்டு, 1 சில்வர். அது எல்லாத்துலேயுமே தலைவர் வைகோன்னு சிவப்பு, நீலம், சிவப்பு, அது கருப்பு சிவப்பு மாதிரி இருக்கும், பிராஸ்லெட் இருக்கும். என்னுடைய சட்டப்பாட்டில் எப்பவுமே தலைவருடைய படம் இருக்கும். நான் பிரான்ஸ் போயிருக்கும்போது கூட அந்த பயிற்சி முகாம் முடிந்து பேசுகின்ற போது நான் பேசிட்டே இருக்கும்போது அந்த நிருபர்கள் கேட்டாங்க, you a man, your fighter or orator அப்படின்னா. Of course I'm not only a sports personality, I'm as well as I'm political activities அப்படின்னா. What is that party அப்படின்னா, ராடிக்கல் பார்ட்டியோட காப்பி தான் திராவிட இயக்கம். TM Nair அவர் அங்கே போகும்போது பிரபுக்கள் அல்லாதவர்வாக பிரபுக்கள் அப்படின்றது அங்கே சொல்லாடல். அவங்க இப்போ இங்கே நீதி கட்சின்னு இப்போ பத்திரிக்கை வந்தாங்களே, அதுதான் லீ ஜஸ்டிஸ் அங்கேருந்து எடுத்துன்னு வந்தது தான். ஆக அந்த ரேட்டிக்கல் பார்ட்டியோட இது தாண்டா நாங்கள் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொன்னேன். ஓ is that right அப்படின்னு அந்த வரலாறுலாம் சொல்லும்போது ஊஸ் your லீடர்னா அப்போது சொன்னேன். அப்போ கூட is that any photos வித்னு என் பாக்கெட்லேருந்து உடனே தலைவர் படத்தை எடுத்து காட்டினேன். இப்போ தென்னாப்பிரிக்கா போயிருந்தேன். மேன்லின் முனுசாமின்னு சொல்லி இந்திய வம்சாவளியினர், ஒரு சிறந்த சமூக செயல்பாட்டு பெண்மணி. அப்போ அந்த அம்மாவை சந்திக்கணும்னு ஒரு நம்ம தோழர்கள் சொன்னாங்க. நம்ம நண்பர் லண்டனில் இருக்கிறார், அப்துல் சயீத் பாசித்துன்னு, அவர் ஒரு பெரிய சோஷியல் ஆக்டிவிட்டி, இன்டர்நேஷ்னல் ஹியூமனிட்டிக் டிரைவ்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறார். அவர் அந்த ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் சந்திச்சாகணும். நாங்கள் ஜோகன்ஸ்பர்க்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் கடந்து அவங்கள போய் பார்க்க போனோம். அந்த அம்மா கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இங்கே வந்ததுக்கப்புறம் கூட பாலஸ்தீனுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா மக்கள் போராடி இருந்தாங்க. நான் பயிற்சி முடிச்சுட்டு வரும்போது பார்க்கறத அவங்க கூட போய் நாங்களும் அந்த போராட்டத்தில் நின்று கொடியை பிடிச்சிட்டு எங்கள் ஆதரவு வந்த தலைவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த ஃபைட்டர்ஸ் எந்த போராளிகள் வந்து சமூக செயல்பாட்டை எங்கே போனாலும் அதில் தான் இருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் நாங்களும் ஹியூமன் ரைட்ஸுக்காக போராடுகின்றவர்கள், எங்கள் தமிழ்நாட்டில் ஃபெனிக்ஸ் ஜெயராஜ் படுகொலை, காவல் நிலைய சித்திரவதை, இதுக்கு மட்டும் போராடல. நாங்கள் வந்து அமெரிக்காவுடைய அந்த ஜார்ஜ் ஃப்ளாய்டுடைய படுகொலை, அந்த காவல்துறை வந்து அந்த காலில் நெசுக்கி சாவடிச்சு, இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் கட்சி இது போல் ஹியூமன் ரைட்ஸ்க்காக போராடுகின்ற ஒரே இயக்கமாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னும் போது அப்போ அந்த எங்கள் தலைவர் படத்தை எடுத்து நான் காட்டுவேன். அது புத்தகத்தில் பதிவாயிருக்குது. அந்த அம்மா பார்த்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க, it's just look like a familiar face to me, I wanted to meet him when I come to India அப்படின்னாங்க. அது மாதிரி எங்கே போனாலும் அவருடைய சிறப்புகளை தூக்கி சுமந்தவனாக தான் நான் இருப்பேன். இப்பொழுது இல்லை, இனி வருங்காலத்திலும் அந்த தலைவனுக்கு சொல்லப்பட வேண்டிய பெருமைகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த தலைவனுடைய பெருமையை சிறுமைப்படுத்தாதீர்கள் மதிமுக தோழர்கள். கொஞ்சம் பேர் அவருக்கு அவரை விட ஒரு படி மேலேன்னு துரை நீங்கள் பேசின்னு வராங்க, அது தவறு. நான் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் துவக்கத்திலே சொன்னேன், யார் ஒன்னாலும் கட்சிக்கு வரலாம், ஆனால் அந்த அந்த தலைவனுடைய படத்தை சிறுமைப்படுத்துறது, சின்னதாக போகிறது, இந்த வேலை வைக்கக்கூடாது. அந்த தலைவனுக்கான ரெக்கக்னைசேஷன், தலைவனுக்கான அங்கீகாரம் எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும்னு நான் பேசினவன். அப்போது அந்த தலைவன் குறித்த நான் புரிதல், அந்த தலைவன் குறித்த என்னுடைய கவலை, அந்த தலைவன் குறித்த அந்த உயரம் எல்லாமே நான் மனசில் வச்சிருக்கிறேன். எனவே அந்த தலைவனுக்கான பாதையில் என்னை முழுமையாக செப்பனிட்டு கொண்டு தான் போவேன். என்னுடைய பயணம் வந்து இன்னைக்கு மதிமுகலேருந்து ஒருவேளை நான் நீக்கப்பட்டாலும் மதிமுகவில் இருந்து தான் தலைவர் வைகோ வாழ்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் வீதியில் நின்றும் தலைவர் வைகோ வாழ்குன்னு சொல்லி தான் போவேன்.
அந்த முடிவை எல்லாருமே ஆதரிக்கிறாங்களா அவருடைய துரை வைகோவுடைய முடிவை?
கட்சியோட தலைவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு அதிகார மையம். இப்போ என் பின்னால் வந்தான்னா, தலைவர் என் பின்னால் இருந்தான்னா கண்டிப்பாக என் கருத்து தான் தலைவர் ஏற்றுப்பார். துரை மட்டும் ஒருவேளை தலைவருடைய மகனாக இல்லாமல் இருந்தால் தலைவர் என் பக்கம் தான் நின்று இருப்பார். ஏன்னா நான் எப்பொழுதுமே சுயநலம் சார்ந்து எப்பொழுதுமே சிந்திக்க மாட்டேன். பொது நலன், கட்சி நலன், தலைவர் நலன், இதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கும். அவர் என் பக்கம் தான் நின்று இருப்பார்.
சத்யாவுக்கும் மதிமுகவுமான உறவு உடைந்த கண்ணாடி பண்டம் தானா, இல்லை எங்கேயாவது சேர வாய்ப்பு இருக்கா?
<laughs> தலைவர் சொன்னார், அந்த நானும் சத்யாவும் உடைந்த கண்ணாடி போல அல்ல, நாங்கள் வந்து தண்ணீரை போன்று, நாங்கள் பிரிந்தாலும் மீண்டும் இணைந்திருப்போம், நானும் சத்யாவும் தண்ணீரை போன்று இணைந்திருப்போம் அப்படின்னு தான் அவர் தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னே தான் பேசினார். ஆனால் அது கண்ணாடியாகத்தான் இருக்கிறது. எத்தனை கண்ணாடி துண்டுகளாக நான் சிதறி போனாலும் தலைவர் வைகோ என்ற அந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே என்னுடைய பயணத்தை தொடர்வேன்.
ஒருவேளை மதிமுக வந்து நீங்கள் நீக்கப்பட்டு விட்டால் உங்களுடைய அரசியல் நகர்வு அடுத்து என்னவா இருக்கும்?
ஒரு அரசியல் கட்சியில் இருந்து நம்முடைய கொள்கைகளை பேசிட்டு இருக்கிறோம். இல்லை அந்த கட்சியிலிருந்து நீங்கள் வெளியேற்றப்பட்டாலும் அந்த கொள்கை அப்படியே தானே இருக்கு. இங்கே கருத்தியல் தான் முக்கியம், கட்சி முக்கியம் அல்ல. கட்சி அவசியம். ஏனென்று சொன்னால் அந்த ஒரு பெரும்பான்மை காட்டுவது, நம்முடைய எதிர்ப்புகளை பலமாக பிரதிபலிப்பதற்கு கட்சி தேவை. ஆனால் கருத்தியலை பேசுவதற்கு கட்சி ஒன்றும் பெருசாக தேவை. இப்போது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, ஒரு மிகப்பெரிய பலமான இயக்கம். மதிமுக இருக்குது, ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதிமுக இருக்குது, கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் கருத்தியலை பேசுகின்றவர்கள் தலைவர் மட்டும்தானே, சித்தாந்தவாதிகள் தானே. அதுபோல திராவிட இயக்கத்தின் கருத்தியலை நான் சொல்லிட்டு போறதுக்கு ஒரு பேஸ் இருந்தது. இப்போ இல்லைனாலும் நான் பாட்டு என்னுடைய கருத்தியலை சொல்லிட்டு திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தங்களை பேசிட்டு போகலாம். இதுக்கு ஒன்றும் ஒரு அமைப்பு இருக்கணும், ஒரு கட்சி இருக்கணும், பெரிய தேவைகள் இல்லை.
அதே கருத்தியலை கொண்ட கட்சியில் நீங்கள் சேர வாய்ப்பு இருக்கா?
இல்லை. இப்போ நான் எப்பவுமே என்னன்னா, இந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, காங்கிரஸ் பேரியக்கம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இத்தனை கட்சியிலும் எனக்கான என்னை அறிந்தவர்கள் இருக்கார்கள், நான் அறிந்த தலைவர்களும் இருக்கிறார்கள். அத்தனை தலைவர்களும் என்னோட நேசமாக இருக்கிறார். அது காரணம் தலைவர் வைகோ அவர்கள் தான். அந்த அறிமுகம் அவரால் தான் கிடைத்தது. ஏன்னா என்னுடைய பாதை என்பது அரசியல் பாதை அல்ல. துவக்க காலத்து நான் விளையாட்டு வீரர். இப்போ உலக நாட்டில் கேட்டிங்கன்னா யார் யார் அந்த ஊரில் அப்படின்னா நான் அந்த ஃபைட்டர்ஸுங்களை சொல்ல, மாஸ்டர்களை சொல்லுவேன். இப்போ அந்த அரசியல் கட்சி தலைவர் சொல்கிறேன்னா இது தலைவரால் தான் கிடைச்சிது. அப்போ அந்த தலைவருடைய நேசம் எங்கிட்ட இருக்குது. திராவிடர் கழகம் ஐயா ஆசிரியர் வீரமணி, திராவிட விடுதலை கழகமாக இருக்கின்ற அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள், அண்ணன் ராமகிருஷ்ணன் போன்றவர்கள், இவர்களாம் நேசத்தோடு இருக்கிறார்கள். ஆக எந்த இடத்துல ஒரு இயக்கம், இப்போ வர 26ஆம் தேதி கூட அண்ணன் கொளத்தூர் மணி தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற போகுது. மதிமுக துணை போய் செல்லனாலும் அந்த நிகழ்ச்சியில் நான் போய் பேசிட்டு வருவேன். 20ஆம் தேதி இன்னொரு ஒரு இலக்கிய நிகழ்ச்சி நம்ம புழல்ல, மதிமுக இல்லைனாலும் அந்த நிகழ்ச்சியில் நான் போய் பேசிட்டு வர போகிறேன். இதில் என்ன இருக்குது? வழக்கமாக என்னுடைய பணிகள் திராவிட இயக்க பணிகள், தமிழ்ச்சங்க பணிகள், தற்காப்பு கலை பணிகள் தொடர்ந்து நடத்துவேன். மே மாதம் 3, 4ஆம் தேதி 3 நாள் வந்து தேசிய அளவிலான ஒரு சாம்பியன்ஷிப் பற்றி விஐடி பல்கலைக்கழகம் மகாத்மா காந்தி ஆடிட்டோரியத்தில் நடத்தினேன். 10 மாநிலங்களிலிருந்து வீரர்கள் பங்கேற்றார்கள். சிறந்த வீரர்களுக்கான பரிசுகள், ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சோம். அடுத்து 3 கான்டினென்டல், 3 கண்டங்களிலிருந்து 15 நாடுகளை தேர்வு செய்து அதற்கான தற்காப்பு கலை போட்டி நடத்த போகிறோம். செப்டம்பர் மாதம் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்துடைய சான்றோர் பெருவிழா ஐயா பாக்கு சண்முகம் நடத்துகிறாங்க. மலேசியா பயணங்கள். இப்படி தமிழ்ச்சங்க பணிகள், தற்காப்பு பணிகள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட இயக்க பணிகளை நிறைவாக செய்வதற்கு எனக்கு களமும் தளமும் இருக்கிறது. எனவே அந்த பணியில் நான் நிறைவாக செய்து கொண்டு வருவேன். அதே நேரத்தில் தலைவர் வைகோவையும் மறவாமல் நெஞ்சில் சுமந்து செல்வேன்.
2026 தேர்தல் களம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தின் திமுகவுடைய தலைவர், திராவிட மாடல் பொற்கால ஆட்சியுடைய நாயகன் அண்ணன் தளபதி அவர்களே மீண்டும் முதலமைச்சராக வருவார். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கூட்டணி பலம், அதையும் கடந்து ஆட்சி செய்திருக்கின்ற கடந்த 4.5 ஆண்டுகளில் அவர்கள் செய்திருக்கின்ற மக்கள் நல திட்டங்கள் மக்களை சென்றடைந்திருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு மட்டும் கூடுதலாக நிதி வழங்கியிருக்கும் ஏனால் இன்னும் வளர்ச்சி பாதைக்கு தமிழ்நாட்டை கொண்டு சென்றிருக்கலாம்.
ஓர வஞ்சனை செய்தார்கள், எனவே இரட்டிப்பு செய்தார்கள். குறைஞ்சபட்சம் புயலால் பாதிக்கப்பட்ட போது, வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது கேட்ட தொகை கொடுக்காமல் இருந்தார்கள். கொரோனா தொற்றிலிருந்து தமிழ்நாடு மீளுமா என்ற கேள்வி எழுந்தபோது கொஞ்ச நேரம் திரும்பி பாருங்க, 2021 எங்கே பார்த்தாலும் பிணக்குவியல். ஊரில் சொல்லுவான், என் பங்காளி தான் 100 பெரிய பெரிய பங்காளி அப்படின்வாங்க. ஆனால் பிணத்தை அடக்கம் செய்வதற்கு யாரும் இல்லை. அனாதை பிணங்களாக சுடுகாட்டில் பிணங்கள் இருந்தது. மருத்துவமனைகள் எங்கு பார்த்தாலும் நிரம்பி வழிந்தது. எங்கு பார்த்தாலும் சைரன் ஒலி. இந்த காலகட்டத்திலிருந்து மீட்ட அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் முனைவோர் கொண்டு வந்து வெளிநாட்டு முதலீடை இங்கே கொண்டு வந்தார். இந்தியாவிலிருந்து வெளிநாடுக்கு செல்கிற ரெண்டே பேர் தான். ஒருவர் இந்த நாட்டுடைய பிரதமர், அடுத்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இப்போ சிறப்பான பணி, இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம், கட்டணமில்லா பேருந்து, மகளிருக்கான உரிமைத் தொகை, மாணவிகளுக்கான உதவித்தொகை, மாணவர்களுக்கான உதவித்தொகை, இப்படி எல்லா குடும்பங்களிலும் பயன்பெற்றவர்கள் பயனாளிகளாக இந்த ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். எனவே சிறப்பான ஆட்சி நடத்திருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்களுக்கே மீண்டும் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் மகுடத்தை சூட்டுவார்கள். மக்கள் விரோத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பாஜக அதிமுக கூட்டணி நிச்சயம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. இன்று வரையிலும் அவருடைய கூட்டணி இறுதி செய்யப்படாத நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாகவும் சாதனை புரிந்திருக்கின்ற அந்த ஆட்சிக்கு தான் மக்கள் அந்த மகுடத்தை சுட்டுவார். மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் சேருவீங்க அப்படின்ட்டு ஒரு செய்தி உலாவுறதை பார்க்குறீங்களா?
திராவிட இயக்க ஐடியாலஜிஸில் அந்த திராவிட இயக்க கருத்தில் இருக்கிறதால நான் அந்த திமுகவுக்கு ஏற்கனவே வேட்பாளர் நின்று இருக்கிறேன். திமுகவில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் அண்ணன் தளபதி உள்பட அனைவரும் என் மீது அன்பு பாராட்டுகின்றவர்கள். எனவே அந்த சந்தேகம் எழுந்திருக்கலாம். ஆனால் mallai sathya திமுகவுக்கு தேவையில்லை. ஆனால் மறுமலர்ச்சி திமுக தேவை. திமுகவுக்கும் அதிமுக வாக்கு வங்கிகள் இந்த ஆட்சியை நீங்கள் பார்க்க போனால் சில லட்சம் வாக்குகள் தான். இந்த சில லட்சம் வாக்குகள் மதிமுக இருந்தால் பயனுள்ளதாக இருக்கும். இந்த புரிதலை முதலமைச்சர் புரியாதவர் அல்ல. அந்த அரசியல் ஆளுமையோடு இருக்கின்ற முதலமைச்சர் என்னை ஏற்றுக்கொள்ளவும் போவதில்லை. எனவே அதற்கான வாய்ப்பு இப்பொழுது இல்லை. இதுக்கான வாய்ப்புகள் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் என்னுடைய பாதையில் தெளிவாக இருக்கிறேன்.
விஜயனுடைய அரசியல் வரவு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த தேர்தல் உண்டாக்கும்?
நான் இப்போ சமீப காலத்தில் நாம் பார்த்தது, ஒரு காலத்தில் எங்கள் தலைவர் பேச போகிறார்னால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டுவாங்க, விடிய விடிய காத்திருந்திருக்கிறார்கள். இப்போது அந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. ஆனால் நான் பார்த்த வகையில் இப்போ சமீபத்தில் 3 ஆளுமைகளுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் சேர்கிறது. ஒருவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் போகின்ற போது மக்கள் சாரசாரியாக வீதியில் வந்து நன்றி செலுத்துகிறார்கள், வாழ்த்து கூறுகிறார்கள் முதலமைச்சருக்கு. அதே போல துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு அது போன்ற வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்ததாக திரை உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கின்ற விஜய்க்கு பார்ப்பதற்கு அவருடைய ரசிகர் கூட்டம் திரண்டு வருகிறது. இப்போ அரசியல் கட்சியாக இருக்கின்ற போது அந்த கூட்டம் வருகிறது.
ஆனால் வாக்கு வங்கியாக வருமா என்பதுதான் கேள்விக்குறி. அவர் சொல்கின்ற அந்த அரசியல் சித்தாந்தத்தை எல்லாம் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர் கட்சியில் ரசிகர்கள் இப்போ தொண்டர்களாக மாறி இருக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் 234 தொகுதிகளுக்கும் வேட்பாளர் கண்டுபிடிக்கிறதே பெரிய சவால். அந்த திரை நட்சத்திரத்துக்கு பின்னால் அடுத்த கட்ட தலைவர்களை அடையாளம் காட்ட வேண்டும். மதிமுகவுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமே அதுதான். 32 ஆண்டுகால் ஆனது. அடுத்த கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர் என்ற வரிசை இல்லாமல் போனது. கடைசியாக இருந்த நானும் வெளியேற்றப்படலாம். எனவே அடுத்த கட்ட பரிணாமங்களை இயக்கம் உருவாக்க வேண்டும், கட்டமைக்கப்பட வேண்டும். எனவே அந்த பணியில் தலைவர், இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் செய்ய வேண்டும். தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள் குறித்து இன்னும் அவருடைய தெளிவான பார்வைகள் வேண்டும். ஆரியம் திராவிடம் குறித்த புரிதல் வேண்டும். பாசிசத்துக்கும் பாயாசத்துக்குமான வேறுபாடை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய முதல் கூட்டத்தை நான் பார்த்தேன், முழுமையாக வீடியோவில் பார்த்தேன். ரெண்டு இடத்துல அந்த இளைஞர்கள் ஆர்ப்பரித்து கைத்தட்டினார்கள். அந்த ரெண்டு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அண்ணல் அம்பேத்கருடைய கையை பிடித்து கொண்டவர் வருகின்ற போது அந்த இளைஞர் கூட்டம் ஆர்ப்பரித்து எழுதுறான். அப்போ அம்பேத்கர் உள்வாங்கிய கூட்டம் அது. அடுத்ததாக பகுத்தறிவு தந்தை பெரியாருடன் வருகின்ற மாதிரி ஒரு படம் வந்த போது அதே ஆர்ப்பரிப்பு இருந்தது. அப்படி என்றால் பெரியாரை உள்வாங்கியவர் அவர்கள். ஆனால் அவர் பேசுகின்ற போது அந்த பேச்சினுடைய ஒன்றை சொன்னார், எண்ட்ஸ் ஜஸ்டிஃபை the means. அது மோசமான சித்தாந்தத்தை உலகத்திற்கு தந்த மாக்கியவல்லியோட கோட்பாடு. பல பேர் கவனிச்சாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் கவனித்ததில் இது பாசிசத்தின் உச்சமாக இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் உள்வாங்கிய பாலபாடம்தான் மாக்கியவல்லியுடைய பிரின்ஸ், இளவரசர். அதை விஜயும் உள்வாங்கியிருந்தால் அதை தூக்கி வெளியே போட்டுடணும். பிரின்ஸ் இளவரசன் மாக்கியவல்லி நமக்கான ஆளுமை, நமக்கான அடையாளம் அல்ல. சாணக்கியன் நமக்கான அடையாளம் அல்ல. நம்முடைய அடையாளம் என்பது திருக்குறள், நம்முடைய அடையாளம் என்பது சிலப்பதிகாரம், நம்முடைய அடையாளம் என்பது தொல்காப்பியம், நம்முடைய அடையாளம் என்பது சிலப்பதிகாரம். இப்படி இந்த தமிழ் காவியங்களை உள்வாங்கணும். சிலப்பதிகாரத்தில் அல்லது திருக்குறளில் சொல்லப்படாத எந்த அற செய்திகளும் வேற எந்த நூலிலும் சொல்லப்படலை. திருக்குறளை படித்து அந்த அறிவார்ந்த செய்திகளை உள்வாங்கணும். தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைப்படியும் ஊரை அறியும் முன் உலகை அறியும் முன் உன்னை அறிந்து கொள்ளடா தமிழா அப்படின்னு சொல்லிட்டு பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னார். அதை சகோதரர் விஜய் அவர்கள் படிக்கணும். தமிழனுக்கு ஜாதி இல்லை, ஜாதியாக இருப்பவன் தமிழன் இல்லை, அதுவும் அவர் சொன்னதுதான். எனவே தமிழர்களை ஜாதியற்ற தமிழர்களாக ஒற்றை குடையின் கீழ் கொண்டு வாருங்கள். பல காணொலிகள் சமூக ஊடகத்தில் வருது. உங்களை உயிராக நேசித்த அந்த ரசிகர்கள் நீங்கள் உங்களுடைய புகைப்படத்தையும் உங்களுடைய கொடியையும் கிழித்து எறிவதை சமூக ஊடகங்கள் பார்க்கிறோம். அந்த பாகுபாடுகள் அங்கேயும் இருப்பதாக பொது வழியில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நீங்கள் பரிணமிக்கின்ற போது இந்த பார்வை இருக்கக்கூடாது. உங்களிடம் அந்த பார்வை இல்லாவிட்டால் அடுத்த நிலையில் இருக்கின்றவர்கள் அந்த பார்வை இருந்தால் உடனடியாக களையப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா பொதுத்தளத்தில் சமூக நீதி என்பது யாருக்கு, யார் புறக்கணிக்கப்படுகின்றார்களோ, யார் ஒடுக்கப்படுகின்றார்களோ அவர்கள் தான் சமூக நீதி வேணும். அந்த பார்வையை இன்னும் ஆழமாக நீங்கள் செலுத்தணும். இப்பொழுது வந்து காவல் சித்திரையில் பலியான தோழருக்காக நீங்கள் போராடி இருக்கீங்க. இது போல எதிர்காலத்திலும் இது போன்ற போராட்ட களங்களை அமைக்கணும். போராட்டம் இல்லாமல் மக்களுடைய வாழ்வியலுக்கு நீங்கள் உறுதிப்படுத்த முடியாது. வெள்ளத்தில் போய் வேட்டி கட்டி வேட்டியை மடிச்சு கட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்வதை நீ கிண்டல் பண்ணுறீங்க, கேலி பண்ணுறீங்க. ஏசி அறையில் உட்கார்ந்துட்டு அரசியல் பண்ணிவிட முடியாது. புரட்சித் தலைவர் பொன்மனச் செம்மல் என்பது வேறு, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்பது வேறு, அந்த கட்டமைப்பு என்பது வேறு. அவங்க திராவிட இயக்கத்திலிருந்து வளர்ந்து வந்தவர்கள் அந்த கன்சால்டேஷனோடு தான் போவாங்க. எனவே தான் அந்தண குலத்தில் பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சமூக நீதி காவலர்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கான சமூக நீதி பெற்று தந்தார்கள் என்பதற்காக பேசுவாங்க. எனவே இந்த மண்ணின் அடையாளத்தை, இந்த மண்ணின் உரிமைகளை, இந்த மண்ணின் ஜீவாத உரிமைகளை நீங்கள் புரிந்து செயல்படுங்கள். காலம் எது வேணாலும் உங்களுக்கு வழிவகுக்கலாம். நான் பார்த்த இந்த மூன்று ஆளுமைகளும் இந்த சமீப காலத்தில் நாட்டு மக்களுடைய கவனத்தை கவர்ந்தவர்களாக, பல்லாயிரம் மக்களை தன்பால் இழுக்கின்ற அந்த வசீகரத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். எனவே காலம் அதற்கான தீர்வை சொல்லும்.
நன்றி. உங்களுடைய அனுபவத்தெல்லாம் நம்ம ரசிகர்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு
மிக்க நன்றி. அண்ணனோட இந்த மாதிரி ஒரு பெரிய திரைத்துறையுடைய பெரிய ஜாம்பவான் நீங்கள். உங்கள் கூட உட்கார்றதுக்கான ஒரு பெரிய அனுமதி எனக்கு கிடைச்சிருக்குன்னா சகோதரர் துரை அவர் தான். துரைக்கு இந்த நேரத்தில் நன்றி. அண்ணன் Chitra அவர்களுக்கும் நன்றி.
thank you.
மகிழ்ச்சி.